அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளை 2025 2026 வளரறி மதிப்பீடு 2, சரிங்களா? வளரறி மதிப்பீடு 2, இயல் 5க்கு அப்புறம் அளவைகள் 1க்கு அப்புறம் வரக்கூடிய வளரறி மதிப்பீடு, அதாவது பக்கம் 58, 59, 60 இருக்கிற வளரறி மதிப்பீட்டிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு சதுரம் ஒரு ஸ்டார், ஒரு சதுரம் ஒரு ஸ்டார், ஒரு சதுரம் ஒரு ஸ்டார், அதுக்கப்புறம் என்ன வரும்? சதுரம் தான் வரும். பார்க்கும்போதே தெரியுது ஈஸி. அடுத்து வருவது இதில் பாருங்கள், ஒரு சி ஒரு டி, ஒரு சி 2 டி, ஒரு சி 3 டி வருது, சரிங்களா? அப்போ அடுத்து என்ன வரும்? ஒரு சி 4 டி வரும், சரிங்களா? இதுதான் ஆன்சர். அடுத்து வந்து 7 மீட்டர் என்பது எத்தனை சென்டிமீட்டர்? நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர். அது நல்லா தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக கணக்கு போடலாம். 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர் சேர்ந்தால் 1 மீட்டர். அப்போ 7 மீட்டர் வரணும்னா 700 சென்டிமீட்டர், 700 சென்டிமீட்டர் வந்தால் தான் 7 மீட்டர் அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் அடுத்த கணக்கு பாருங்கள், 9 மீட்டர் 90 சென்டிமீட்டர். இந்த 90 சென்டிமீட்டர் விட்டுருவோம், நமக்கு மீட்டர் தான் முக்கியம். 90 சென்டிமீட்டர் விட்டோம்னா 9 மீட்டருக்கு எத்தனை சென்டிமீட்டர்? 1 மீட்டருக்கு 100னா 9 மீட்டருக்கு 900. 900 சென்டிமீட்டர் வருதுங்களா? அது கூட ஒரு 90 கூட்டிங்கன்னா 990 சென்டிமீட்டர் வரும். அதுக்கடுத்ததான் 145, 155, 165, 175. அப்போ என்ன வரும்? 85, 90, 185, 195. அதுக்கு அடுத்தபடியாக மறுபடியும் ஒரு 5 கேள்விகள். ஒரு ஸ்மைலி ஒரு நிலவு, ஸ்மைலி ஒரு ஸ்மைலி ஒரு பிறைநிலா, ஒரு 2 ஸ்மைலி 2 பிறைநிலா, 1 1 2 2, அடுத்து 3 வரணும். அப்போ ஸ்மைலியில் 3 வரணும். 3 வரணும்னா 1 வந்துருச்சு, அப்போ இன்னும் 2 ஸ்மைலி வரணும். அப்போ இதுதான் வந்து சரியான விடை. அதுக்கடுத்து ஏழாவது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா 650, 600, 50 குறைஞ்சிருக்கு. இங்கே மறுபடியும் ஒரு 50 குறைஞ்சு 550, இங்கே மறுபடியும் ஒரு 500 குறைஞ்சு 500. அப்போ இங்கே 450, இங்கே 400, இங்கே 350, இங்கே 300. இது எனக்கு குழப்பமாக இருக்குதுன்றவங்க பின்னாடி இருந்து போய்க்கலாம். 300, 350, 400, 450, 500, 550, 600, 600 அப்படி போய்க்கலாம். அப்போ என்ன வரும்? இங்கே 400, இங்கே 450, அப்போ 400, 450, சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் 1000 சென்டிமீட்டருக்கு எத்தனை மீட்டர்னு கேட்குறாங்க. சரி, சிம்பிளாக பழைய கணக்கு மாதிரி வரும். 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர், சரிங்களா? அப்போ 5 மீட்டருக்கு 500 சென்டிமீட்டர் வரும். 10 மீட்டருக்கு என்ன ஆகும்? 1000 சென்டிமீட்டர். 1000 சென்டிமீட்டர் வரணும்னா 10 மீட்டர். அடுத்து 636 சென்டிமீட்டர். அப்பள மாதிரியே தான் 636 36 விட்டுருங்க, 600ன்னு வச்சுக்கோங்க. 600னா சென்டிமீட்டர்னா 6 மீட்டரு. அப்போ 6 மீட்டரு மறுபடியும் ஒரு 36 சென்டிமீட்டரும் வரும். அதற்கடுத்து 10வது கேள்வி பார்த்தோம்னா, ஒரு சதுரம் ஒரு ஸ்டார், 2 சதுரம் 2 ஸ்டார், இப்போ 3 சதுரம் வந்துட்டா என்ன வரும்? வெரி குட். என்ன மாணவர்கள் ஈஸியாக சொல்லிடுவாங்க, 3 ஸ்டார் தான் வரும்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து 11வது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வகம் ஒரு முக்கோணம், 2 செவ்வகம் ஒரு முக்கோணம், 3 செவ்வகம் ஒரு முக்கோணம். முக்கோணம் மாறவே இல்லை பாருங்க. ஒரு செவ்வகம் ஒரு முக்கோணம், மறுபடியும் 2 செவ்வகம் ஒரே முக்கோணம் தான், 3 செவ்வகம் ஒரே முக்கோணம். அப்போ இங்கே 4 செவ்வகமும் ஒரு முக்கோணமும் வரணும். 1 2 3 4 ஒரு முக்கோணம் தான் சரியான விடை. அதற்கு அடுத்தபடியாக விடுபட்ட எண்ணை தேர்ந்தெடுக்கல 201 301 402 தெரியாது, 603 703, 200 300 400 500 600 700 அது கரெக்டாக வருது. ஆனால் இங்கே மட்டும்தான் மாறுது. 1 1 2 2 3 3. அப்போ இங்கே 2 தான் வரணும். இப்போ 400க்கு அப்புறம் 500 502 தான் வரணும். துணிக்கடைக்காரர் பயன்படுத்தும் திட்ட அலகு மீட்டர். நம்ம துணிக்கடையில் போய் நம்ம துணி எதில் கேட்போம்? மீட்டரில் கொடுங்கன்னு தான் கேட்போம். 6 மீட்டர் அப்படிங்கிறது எத்தனை சென்டிமீட்டர்? 6 மீட்டர் நமக்கு தெரியும், 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர். அப்போ 6 மீட்டருக்கு 6 பெருக்கல் 100, 600 சென்டிமீட்டர். பின்வருவனவற்றில் ஏறு வரிசையில் அமைந்துள்ளது எது? ஏறு வரிசைனா சிறுசிருந்து பெருசுக்கு போகணும். சிறுசு தான் மில்லி மீட்டர், அப்புறம் சென்டிமீட்டர், அப்புறம் மீட்டர். மில்லி மீட்டர், சென்டிமீட்டர், metre. நம்ம ஸ்கேல்லேயே பார்த்துருப்போம். குட்டி குட்டி கோடாக இருக்கிறது வந்து மில்லி மீட்டர். அடுத்து வந்து 10 குட்டி கோட்டுக்கு அப்புறம் ஒரு கோடு வரும் இல்லைங்களா, அது சென்டிமீட்டர். அப்புறம் இதே மாதிரி 100 சென்டிமீட்டர்ஸ் இருந்தால் 1 மீட்டர். அப்போ இதுதான் சரியான. அதுக்கடுத்து பாருங்கள், இது திருப்புறது சரிங்களா. இது ஒவ்வொன்றும் நாங்கள் தேடிட்டே வருது, ஒன்றும் இல்லை. இப்போது ஃபஸ்ட்டு படம் எப்படி இருக்குது, அடுத்த படம் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொன்றும் இந்த இடம் மாறுது. இது இந்த இடத்துக்கு போகுது, இது இந்த இடத்துக்கு போகுது, இது இந்த இடத்துக்கு போகுது. பாருங்கள், இது வந்து இங்கே போயிடுச்சு, இங்கே இந்த முக்கோணம் இங்கே வந்துருச்சு, இங்கே இந்த அருங்கோணம் இங்கே வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகும், இது மேலே போகும், இது இங்கே வரும், இங்கே வரும். அப்போ ஒவ்வொன்று. அடுத்த ஸ்டெப் என்ன வரும், இது இங்கே, இது இங்கே, இது இங்கே. அதுக்கடுத்த ஸ்டெப் என்ன வரும், இது மேலே, இது இங்கே, இது இங்கே. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன வந்து அதே தான் வந்துடும். வட்டம் இங்கே வந்துடும், முக்கோணம் இங்கே வந்துடும், அருங்கோணம் இங்கே வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன வந்து அதே படம் தான் இங்கே வரும். அதற்கடுத்தபடியாக 17வது கணக்கு. சோஃபியா ஒரு எண்ணமைப்பை பற்றி சிந்திக்கிறாள். அந்த எண் அமைப்பில் முதல் 4 எண்கள் 50, 100, 150, 200. அப்போ இது கூட 50 கூட்டியிருக்காங்க, இது கூட 50 கூட்டியிருக்காங்க, இது கூட 50 கூட்டியிருக்காங்க. அடுத்த எண்ணை எப்படி கண்டுபிடிக்கணும்னா மறுபடியும் இது கூட ஒரு 50 கூட்டணும். அதான் 200உடன் 50 கூட்டுவேன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சரியான விடை. அடுத்து 18 மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்ட எண்ணை எதால் பெருக்க வேண்டும்? அவ்வளோ கூட பார்த்தோம். 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர், அப்போ 100ஆல் தான் பெருக்குவோம். 19 ஒரு விளையாட்டு திடலின் நீளம் 8000 சென்டிமீட்டர் அப்படின்னா மீட்டராக மாற்றினா என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு தெரியும் 100 சென்டிமீட்டருக்கு 1 மீட்டர் சரிங்களா. அப்போ இதை எடுத்துருவோம், அந்த விட்டுட்டு இதை மட்டும் வச்சுக்கோ. 800 சென்டிமீட்டருக்கு என்ன வரும், 8 மீட்டர். 800 சென்டிமீட்டருக்கு 8 மீட்டர். அப்போ இந்த 0 அப்படியே இங்கே போட்டலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போ 80 மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அதற்கு அடுத்தபடியாக இல்லைன்னா 8000 100ஆல் வகுத்தீங்கன்னா 80 கிடைக்கும்.
50 மீட்டர் 5 சென்டிமீட்டர். சரிங்களா? 50 மீட்டர்னா எவ்வளவு? 50 பெருக்கல் 100, 5000 வந்துடும். 5000, 5000த்துக்கு கூட ஒரு 5 சென்டிமீட்டர். அப்போ என்ன வரும்? 5005 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சரி. 50 மீட்டருக்கு 5000, அப்புறம் மறுபடியும் ஒரு 5க்கு 5, 5005 சென்டிமீட்டருங்க தான் சரியான விடை. சரிங்களா? இந்த வீடியோவுக்கு எல்லா கணக்கு புரிஞ்சிருந்துன்னா புரிஞ்சது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி அடுத்தடுத்த பாடங்களை அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.